இலங்கையில் ஏழு மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களின் பிரதேசங்களுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த அறிவிப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சீரற்ற வானிலையால் கடந்த பதினேழாம் திகதி முதல் இன்று வரை முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். இச்சம்பவங்களில் பத்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலையால் கடந்த இருபதாம் திகதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட அனர்த்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். அவற்றில் பதுளை மாவட்டத்தில் பதினாறு உயிரிழப்புகளுடன் சேர்ந்து மொத்தமாக இருபத்தி ஆறு உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதில் கடந்த வாரம் கடுகண்ணாவில் இடம்பெற்ற ஆறு உயிரிழப்புகளும் உள்ளடங்கியுள்ளன. இன்று காலை வரையான காலப்பகுதியில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இடம்பெற்ற மண் சரிவுகள் குறித்து ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பத்து வீதிகளும் அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இந்த பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரிப்பதை பொறுத்து இந்த நிலைமைகள் மாற்றமடையலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியா வலப்பனை மதுரட்ட பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் நூற்றி ஏழாவது மைல்கல் டெஸ்போர்ட் வீதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. எனவே மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் திடீர் வெள்ளம் மற்றும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பத்து வீதிகளும் அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார்.